உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அசிங்கம், அவமானம், மானபங்கம், பொண்டாட்டியால், கடனாளியால், சமூகத்தால், பார்ட்னர்ஷிப் நண்பரால், மண்டை ஃபுல்லாக கோபம். யார் மேலே கோபம்? தாய் மேலே, தகப்பன் மேலே கோபம். என்ன ஏன்டா பெத்திங்க, இந்த மாதிரி ஆக்கி விட்டீங்க. 22 ஜூன் 2025 16 ஆகஸ்ட் 2025க்குள்ளே ஏதோ வந்துக்கிட்டு இருந்த பணம் கூட தடைபட்டு போச்சு. இல்லை உங்கள் தொழிலுக்கு அவங்க உறுதுணையாக இருத்தல், இதன் மூலமாக பணம் வருதல், இதெல்லாம் நடக்குது. மூலமாக கடந்த காலத்தில் வர வேண்டிய சம்பள பாக்கி மொத்தமும் வரக்கூடிய காலகட்டம் தான் 26 ஜூலை 2025 முதல் 20 ஆகஸ்ட் 2025 வரை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாப்பலை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM முதல் 16 ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை 1:51 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன சிம்மராசி அன்பர்களே, உங்க ஜாதகம்தான் அஷ்டமத்து சனி பிடிச்சி போய் ஆட்டுது. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்குது பாருங்க. அசிங்கம், அவமானம், மானபங்கம் யாரால? பொண்டாட்டியால, பொண்டாட்டி வர்க்கத்தாரால, வர்க்கம்னா உங்க குடும்பத்தாரால. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது அசிங்கம், அவமானம், மானபங்கம் பொண்டாட்டியால், கடனாளியால், சமூகத்தால், பார்ட்னர்ஷிப் நண்பரால். ஏற்கனவே அஷ்டமச்சனி வாழ்வா சாவான்னு ஆரம்பிக்குது மாதம். வாங்க அப்புறம் பார்ப்போம் வேற ஏதாவது நல்லது இருக்கான்னு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கன்னா ஊழ விட்டு ஓடிடலாமான்னு பிளான் பண்ணுறீங்க. சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு ஓடிடலாம் அப்படின்னு தான் பிளானு. அதில் தான் ஆரம்பிக்குது. ஆனாலும் எங்கிருந்தோ ஒரு இறை ஒளி உங்களை இல்லை நீ நல்லா வந்துடுவ நல்லா வந்துடுவேன்னு சொல்கிறதுனால ஓடாமல் இருக்கலான்னு சிந்திக்கிறீங்க. அப்படி ஆரம்பிக்குது. இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னால் எப்படி எப்படி அப்படி அப்படி ஒரு அழகிய இள நங்கையை வர்ணிப்பதை போல் வர்ணிக்கணுங்க பிரபஞ்சத்தை. அப்போ தான் இதெல்லாம் வரும். அந்த ரசனை வேணாமா? சும்மா ஆடு மாடுகளை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பேர்த்து சாந்தி முகூர்த்தம் பண்ணுறத ரசனை வேணும். மனைவி அப்படி ரசனையாக அப்படி ரசிக்க தெரியணும். மனைவியை, காதலியை, கணவனை, காதலனை. இப்படி பாயிண்ட் வருது பாருங்க வானமண்டலத்துலேருந்து. அதுதான் வானமண்டலத்தில் சும்மா வந்துருமா? நம்ம பல பிறவியில் ரசனையாக வாழ்ந்திருந்தால் தான் அது வானமண்டலத்துலேருந்து பதிவாகி வரும். டேப் ரிகார்டர் வாயிலாக வந்து உங்களுடைய ஆத்மா என்ற டேப் ரிகார்டர் இருக்குது. உங்கள் உடம்புல 7 கோள்களுடைய 7 சக்கரங்கள் வழியாக அப்படி அப்படி வரும் வாயிலிருந்து. சும்மா கிடையாது. இப்படி வருது பாருங்க. ரைட்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அப்படித்தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. மண்டை ஃபுல்லாக கோபம். யார் மேலே கோபம்? தாய் மேலே, தகப்பன் மேலே கோபம். என்ன ஏன்டா பெத்திங்க, இந்த மாதிரி ஆக்கி விட்டீங்க. உங்கள் பசங்க அதே தான் கேட்க போகுது. கஷ்டம் வந்து என்ன ஏன்ப்பா நீ பெத்த? இது ஒவ்வொரு மூதாதையரும் இன்னொரு மூதாதையரை கேட்டு பிறகு முத்தான 6 பலன் கேளுங்க. கடந்த 6 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரையிலும் பேர் தான் பெத்த பேர், பெரிய பேர். ஆனால் உள்ள ஒன்றும் இல்லை, சோம சுந்தரம்ன்ற கதை தான். பந்தாவாக போயிட்டு பந்தாவாக வந்திருப்பீங்க. ஆனால் ஒன்றும் நடக்கலை. ரியல் எஸ்டேட் தொழில் நடக்கலை, நீங்கள் பண்ண வியாபாரம் நடக்கலை, நீங்கள் போன உத்தியோகத்துக்கு சம்பளம் வரலை. இப்படி தான் இருந்தது. 6 ஜூன் 2025 டு 28 ஜூலை 2025. பிறகு 22 ஜூன் 2025 16 ஆகஸ்ட் 2025க்குள்ளே ஏதோ வந்துக்கிட்டு இருந்த பணம் கூட தடைபட்டு போச்சு. வரும்போதே நஷ்ட கணக்கோட வருது. ஏன்பா உனக்கு அன்றைக்கி பண்ண கூலி 1000 ரூபாய், அதில் வந்து நீ ஏற்கனவே தர வேண்டியது 2000 ரூபாய் கழிச்சிட்டு 1000 ரூபாய் எப்போ போடுற? இப்படி தான் கேட்குறான். இப்படி தான் 1000த்துக்கும் கேட்குறான், 10,000த்துக்கும் கேட்குறான், லட்சத்துக்கும் கேட்குறான். இப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இதுதான் நிலமை. 22 ஜூன் 2025லேருந்து 30, ஆமாம் கிட்டத்தட்ட 30 போ என் கருணை 30 ஆகஸ்ட் 2025 வரல இதுதான் நிலமை. போ போ இதுதான் நிலமை போ.
அதன் பிறகு 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025 இப்போ தான்ப்பா உன் முயற்சியின் மூலமாக தொழில் மூலமாக ஏதோ கொஞ்சம் காசு வர ஆரம்பிச்சுது. அப்படியே அப்பாடா தப்பிச்சிட்டேன்டா நீ அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு. அதுதான் 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025 வரலன்னு.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இந்த நேரத்தில் சிறு சிறு முயற்சிகள், இள சகோதரிகள், இளைய சகோதரி சகோதரனால் முயற்சிகள், இல்லை தம்பி தங்கை மாதிரி உள்ளவங்களால் அவங்க மூலமாக தொழில் வளர்ச்சி, இல்லை உங்கள் தொழிலுக்கு அவங்க உறுதுணையாக இருத்தல், இதன் மூலமாக பணம் வருதல், இதெல்லாம் நடக்குது. பிறகு 26 ஜூலை 2025 டு 20 ஆகஸ்ட் 2025 இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். தொழில் மூலமாக கடந்த காலத்தில் வரவேண்டிய சம்பள பாக்கி மொத்தமும் வரக்கூடிய காலகட்டம் தான் 26 ஜூலை 2025 முதல் 20 ஆகஸ்ட் 2025 வரை. பிறகு 28 ஜூலை 2025 28 ஜூலை 2025 16 ஆகஸ்ட் 2025 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு இக்கட்டான காலகட்டம். குடும்பத்தில் இருந்த கைப்பணம் எல்லாம் கரைஞ்சி போச்சு, எல்லாம் எப்படி எரிஞ்சு பஸ்மமாச்சு. இந்த வார்த்தை தான் சரியான பஸ்மமாகி போச்சு. கடந்த 9 ஜூன் 2025 9 ஜூலை 2025 இந்த ஒரு மாதம் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பமோ துன்பம். எதுக்கு பிச்சை எடுக்காத குறையாக போயிருப்பீங்க பணத்துக்கு. குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு எதிராக மாறி இருப்பாங்க, வம்சமே மாறி இருக்கும், உங்கள் புத்தியே உங்களுக்கு எதிராக வேலை செஞ்சுருக்கும். இதுதான் 9 ஜூன் 2025 டு 9 ஜூலை 2025 வரையிலும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நான் பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தருகிறேன். அந்த டைமில் தான் கஞ்சி குடிக்குவாது காசு வரும், எவ்வளோ தரித்திர ஜாதகமாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் உங்களைப் போலவே அஷ்டமச்சனியில் சிரமப்படும் சிம்மராசி என்பது ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாதத்துக்கான ஆடி மாத ராசி பலன் சிம்மராசிக்கு கடந்த நிகழ் எதிர்காலங்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.